இது அசாம் மாநிலம் குவஹாத்தியில் உள்ள அசாம் மாநில விலங்கியல் மற்றும் தாவரவியல் பூங்கா. தோல் உரித்தல் என்பது பெரும்பாலான ஊர்வன விலங்குகளில் காணப்படுகிறது. பாம்பு என்பது ஊர்வன வகுப்பைச் சேர்ந்தது. உடல் வளர்ச்சியின் காரணமாக தோல் உரிதல் நிகழ்வு நடைபெறுகிறது. தோல் உரித்தல் நிகழ்வு நடைபெற்ற பின் பாம்பின் உடல் ஒளி வீசும் தன்மையை பெற்றிருக்க காரணம் அதன் புதிய தோல்கள். இங்கே சிதறி கிடக்கின்ற உரிக்கப்பட்ட தோல்களை பார்க்கலாம்.